சொல்லு என் ராசா, என் மேல் ஆசை இல்லை.
வணக்கம் மக்களே, நம்ம யோகஸ்ரீ பாடின இந்த பாடல் பார்த்தீங்கன்னா ராஜாதி ராஜா படத்தில் வெளிவந்த பாடல் தான் இது. இந்த பாடல் வந்து இசையமைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா சார் தான். பாடினது வந்து சுசீலா மேம், சித்ரா மேம் இருவரும் வந்து பாடியிருக்காங்க.
நீ பாடினதுல இருந்து புரிஞ்சிடுச்சு சுஷீலாமாவோட சாங் தான் இதுன்னு. மெல்ட் பண்ற மாதிரி ஒரு அனுபவத்தை.
நம்ம சுசீலம்மா பாடல்னாலே ஒரு தனி சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவ்வளோ அழகாக பாடுவாங்க. நம்ம சுசீலம்மா பாடல்னாலே எப்பவுமே மெல்ட்டிங் வாய்ஸ்னே சொல்லலாம். ஸோ நம்ம யோகஸ்ரீ வந்து எப்படி பாடியிருந்தாங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
கொடுத்துடுவேன்.
வானம்தான் சாட்சி.
எங்க பார்த்தாலும் யோகஸ்ரீ தான். ஃபேஸ்புக் திறந்தாலும்.
நம்ம ஸ்ரீனி சார் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலுமே வந்து யோகஸ்ரீயோட பேச்சு புகழ் தான் இருக்குது, ஃபேஸ்புக் எது திறந்தாலுமே வந்து யோகஸ்ரீ தான் வருதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
யோகஸ்ரீ உன்னோட ஒரிஜினல் சாங் கேட்கறதுக்கு மக்கள் காத்து.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீனி சார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யோகஸ்ரீயோட ஒரிஜினல் வாய்ஸில் பாட்டு வெளி வரணும், மக்களாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம யோகஸ்ரீயோட குரலில் ஒரிஜினல் சாங் வரணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ஆசைப்பட்றீங்களோ கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Thank you.